Welcome to Paramis Kitchen. பாத்ரூம் கதவுங்க வந்து உப்பு கறை எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மேலெல்லாம் உப்பு கரை கதா இருக்காது, ரொம்ப கீழே மட்டும்தான் இது மாதிரி இந்த மாதிரி உப்பு கறை நிறைய இருக்கும். இந்த உப்பு கரையை வந்து நம்ம ஒரே பொருள் தான், நிறைய கூட எதுவும் சேர்க்குறதில்ல. ஒரே பொருளை வச்சு எப்படி யூஸ் பண்ணி இந்த உப்பு கறை எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இது மாதிரி மேலெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், இந்த அந்த அளவுக்கு இருக்காது. கீழே மட்டும் தான் நிறைய இருக்கிறதுனால உப்பு கறை அது வந்து நான் ஒரே பொருள் தான் செய்கிறேன். ஆர்பிக்கு எடுத்துக்கலாம், வேறு எதுவுமே தேவையில்லை. ஆர்பிக்கு மட்டும் எடுத்து ஸ்க்ரப்பில் கொஞ்சமாக ஊற்றிங்கன்னா இது மாதிரி கீழே எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஸ்க்ரப்பில் எதுவுமே நமக்கு இது பண்ணோன்னா ஸ்க்ரப்பில் இது கொஞ்சம் ஊற்றிக்கின்னு க்ளவுஸ் இருந்தால் உங்களுக்கு கையில் பட்ட ஆகலைன்னா க்ளவுஸ் போட்டுக்கோங்க. அப்படி க்ளவுஸ் இல்லைன்னா கூட கவர் இருக்குங்களா, நம்ம வந்து பிளாஸ்டிக் கவர், அதுக்கு நம்ம கையில் சுற்றிக்கின்னு இந்த மாதிரி மேலேருந்து இந்த மாதிரி தேய்ச்சின்னு வந்தோம்னாவே உங்களுக்கு ரொம்ப அழுத்தி கிட்ட தேய்க்க வேணாம், ரொம்ப ஈஸியாகவே க்ளீனாக ஆகிடுங்க. எந்த பொருளுமே வேணாம், ஒரே பொருள் இது ஒரு பொருள் போட்டு தேய்ங்க. ஸ்க்ரப்பில் இது மாதிரி தேய்ச்சின்னு வந்தீங்கன்னா நம்ம மேலே மட்டும் இப்படி தேய்ச்சி காமிக்கிற பாருங்கள் எப்படி இருக்க போகுதுன்னு. தண்ணியெல்லாம் படாமல் முதல்ல தண்ணி இல்லாமல் தண்ணியெல்லாம் ஊற்றாமல் அது மேலே கதவு மேலே இது மாதிரி ஸ்க்ரப்பில் ஊற்றி ஆர்பிக்கு ஊற்றி இது மாதிரி தேய்ச்சின்னு வாங்க. ஃபுல்லாக நம்ம இது மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம தேய்க்க சொல்லவே அந்த அந்த இது தெரியும் பாருங்கள், உப்பு கறை போகிறது.
எனக்கு ஒரு மார்கரெட் தெரியும். அவர் கடைசியில் இது வரைக்கும் தப்பா போனதே இல்லை. நீங்க ஒரு தடவை அவரை போய் பாருங்க, ஏதாவது தீர்வு கிடைக்கும். சரிங்க சுஷீலா, நான் கண்டிப்பா போய் பார்க்குறேன்.
நம்ம மேலெல்லாம் தேய்ச்சாச்சு. இப்போ நான் வந்து கீழே தேய்க்க போகிறோங்க. கீ மேலெல்லாம் ஒரு முறை தேய்ச்சா போதும், நம்ம ரொம்ப அழுக்கு இருக்காது உப்பு கறை. கீழே மட்டும் ரெண்டு முறை ஒரு முறை தேய்ச்சி நம்ம தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டாவது முறை ஒரு முறை தேய்ச்சோம்னா தான் ரொம்ப உப்பு கரை இருந்துச்சுன்னா போகும். அது மாதிரி ஒரு முறை தேய்ச்சிக்கிறது மாதிரி நம்ம ஊற வைக்க கூட தேவையில்லைங்க. கொஞ்சம் நம்ம தேய்ச்சி விட்டு ஊற வைக்கணும் இல்லை, அப்படியே நம்ம தேய்ச்சின்னு கையிலேயே தேய்ச்சின்னு வந்தோம்னா க்ளீனாகிடும்.
சாமி, எந்த நல்ல காரியம் ஆரம்பிச்சாலும் அது நடக்கவே மாட்டேங்குது.
பாருங்கள், இது தேய்க்க சொல்லவே எவ்வளோ தெரியுது பாருங்க. அந்த
நாங்க ஏன்
இந்த சைடு எப்படி இருக்குது, அந்த சைடு உப்பு எவ்வளோ கரை போயிருக்கு பாருங்கள். நம்ம தேய்க்க சொல்லவே அப்படியே அந்த க்ளீனாக தெரியும். எவ்வளோ கீழே எவ்வளோ உப்பு கரை இருந்துச்சு. இது உப்பு பாருங்கள், இப்போ தேய்ச்சோன்னே எவ்வளோ உப்பு கரை போயிடுச்சு.
சாபமா? என்ன சாபம்? அது எப்படி நாம விட்டுட்டு வர்றது?
இந்த மாதிரி நல்லா லேசாக தேய்ச்சிக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுக்கணும்னு தேவையில்லை. நம்ம நார்மலாக தேய்க்கிற மாதிரி இந்த மாதிரி தேய்ச்சின்னு வந்தோம்னா ஆர்பி ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுங்க. நம்ம ரொம்ப உப்பு கரை இருந்தால் ரொம்ப பிடிக்கும். ஒரு மூணு டேபிள்ஸ் தான் டேபிள்ஸ் தான் ஆகும். ஒரு மூணு ஸ்பூன் ஆர்பிக்கு தான் ஆகும். நம்ம ஒரே ஸ்பூன் வந்து மேலே ஃபுல்லாக தேய்ச்சேன், கீழே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன்.
பாருங்க, நல்லா ஃபுல்லாக தேய்ச்சிட்டு நல்லா உப்பு கரையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு முறை தண்ணி அடிச்சுட்டு நான் அந்த ஸ்க்ரப்பை போட்டு ஒரு முறை தேய்ச்சிட்டு நம்ம திரும்பி ஒரு முறை தண்ணி அடிச்சோம்னா க்ளீனாக ஆகிடும்.
முன்னாடி உங்க தாத்தா கிட்ட நிறைய வெள்ளைக்காரங்க
இப்போ மேலெல்லாம் லேசாக இருந்ததால் உப்பு கரை எதுவும் தெரியல, லேசாக எல்லாம் போயிடுச்சு.
எங்க அப்பா அதை சொல்லிருக்காரு.
இந்த மாதிரி கீழெல்லாம் போயிடுச்சு. கீழே மாதிரி கொஞ்சம் இது இருக்குது. இன்னொரு முறை இன்னும் கொஞ்சமாக ஊற்றி எங்கே கொஞ்சம் உப்பு கரை நிறைய இருக்கோ கொஞ்சம் லேசாக தெரியும், அந்த இடத்துல இன்னொரு முறை தேய்ச்சிக்கலாம். கொஞ்சம் லேசாக தெரியுதுங்களா? எவ்வளோ இருந்துச்சுங்க, இப்போ எவ்வளோ லேசாக இருக்குது. இது கொஞ்சம் லேசாக கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் அரை ஸ்பூன் ஊற்றி இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குதுங்க இல்லையா, அது கொஞ்சம் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி க்ளீன் பண்ணி கழுவிட்டோம்னா உப்பு கரை க்ளீனாக போயிடும். நம்ம வேறு பொருள் சேர்க்கணுமோ ரொம்ப வெளியே எதுவும் வாங்கணுமோ நம்ம வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு இது மாதிரி செய்தோம்னா க்ளீன் பண்ணோம்னா க்ளீனாக ஆகிடும். இந்த மாதிரி கழுவிட்டு பாருங்க, இவ்வளோ க்ளீனாக ஆகிடுச்சு பாருங்க. ஃபுல்லாக எல்லாம் உப்பு கரையுமே போயிடுச்சு. இப்போ நம்ம துணி காஞ்ச துணி போட்டு க்ளீன் பண்ணிடலாம். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் சொல்லியிருக்கேன், நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இது சொல்லுங்கள். இந்த இவ்வளோ க்ளீனாக இருக்குது, உப்பு கரெல்லாம் போயிடுச்சு. இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.